எப்படி உருவானது?
அன்று நாளையிலே சிவபெருமான் பார்வதி அம்மையாரும் வார்த்தையாடிவிட்டு
ஆ ஆ ஆ ஓ
அவங்க மட்டும் இல்லை,
சிவபெருமான்
ஆ
நம்மளெல்லாம் எடுக்கா போன் அப்படியே கேட்க.
படியிலக்க சென்றார்.
உலகம் திருந்தபடி எனக்கு சென்றான்.
செல்கிற போது உமா மகேஸ்வரி சிம்மாதனத்தில்
ஆ ஆ
ஓகே, அந்த
இருந்தார்.
அமர்ந்தாய்.
இருக்கிற போது
அண்ணாக்கு
ஆ
இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன்
ஜட போடுங்குது. அந்த அண்ணா நெஞ்சில அம்மா
ஆ
தூர்வா தூர்வாசர் இடத்திலே சாபம் பெற்று சாபத்தை நீக்க வேண்டும் என்று கைலாயம் நாடி தேடி வந்தார்.
ஆமா. ஆ ஆ ஓ, பிரம்மதேவனுக்கு மதிக்கவில்லை என்று தூர்வாச சாபம் கொடுத்து விட்டான்.
வருகிற நேரத்திலே ஐந்து சிரம், ஆமா ஐந்து சிரம் அறுபடும் என்று சாபம் கொடுத்தார்.
என்ன சாபம்? ஒரு சிரத்தில் அறப்படுவது வேதனையாக விட்டது.
அந்த சாபத்தை நீக்க வேண்டும் ஆனால் கைலாயம் சென்றால் தீர்ந்துவிடும் என்று, ஆனால்
ஆ சென்று சிவபெருமானை பார்த்ததை ஆனால் பார்த்து விளக்கம் சொன்னால் இதுக்கு நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் என்று கைலாயம் சென்றாரா?
கிடைக்கும் என்று செல்கிற போது அந்த கைலாயத்திலே யாருமே கிடையாது.
ஆ ஆ ஓஹோ
சிவபெருமான் அமரக்கூடிய சிம்மாதனத்திலே இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் வந்து அமர்ந்து கொண்டார்.
ஆ ஓ, வேதனையோடு அமர்ந்து விட்டார்.
அமர்ந்து கொண்டு தலை குனிந்து இருக்கிறார்.
ஆ ஓஹோ ஆ
இருக்கிற நேரத்திலே உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் மன்னவர் வந்து விட்டார், கணவர் வந்து விட்டார் என்று ஓடி வந்து அவன் பாதை தொட்டு வணங்கி பூஜை செய்தார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ பூஜை செய்து பாத பூஜை செய்து ஏனென்றால் சிவபெருமானுக்கு எத்தனை தலை?
பூஜை செய்து ஐந்து சிரம், ஐந்து சிரம் இருக்கிற போது அந்த தெரியவில்லை.
பிரம்மதேவனுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா தெரியுது. அம்மனுக்கு அடையாளம் தெரியவில்லை. ஆஹா ஆ
பூஜை செய்கிற நேரத்திலே அம்மா தாயே, இது என்ன நியாயமத்தை என்று சொன்னார்.
ஆ ஆ ஆலயத்தை தொட்டு கும்பிடும் போது
இது என்ன ஆச்சரியம் இருக்கிறது? கணவன் என்று நாமல் பாத பூஜை செய்தோம்,
பாராமல்
இவன் என்றே அம்மா தாயே என்று அழைக்கின்றானே என்று
ஆ அதானே.
இன்னும் மேக்கப் போட்டுன்னு இருக்கிறாங்க.
பார்த்ததை உண்டானால்
ஆ
அக்கிய மேக்கப் போட்டுன்னு
இந்த பிரம்மதேவன், அடே
ஓஹோ
இருக்கிறாங்க.
பாவி, அடே பிரம்மதேவா, என் கணவர் என்று
ஆ ஆஹா ஆ
மெய் ஆயிரம்
பாதத்தை தொட்டு வணங்கி பாத பூஜை செய்து விட்டேன், செய்து விட்டேனே பாவி
ஆமா, பாத பூஜை பாத பூஜை செய்து விட்டேனே. இதுவரையிலும் பாத பூஜை செய்ய வர பேசாம இருந்தாயே.
இருந்தாயே.
ஆனா தொட்டு கும்பிடும் போது அம்மா நானு சொல்றியே, எவ்வளோ உனக்கு வரும்?
ஆமா பெறுவோம் என்று சொன்ன உடனே
ஆ ஆ
தெரிஞ்சாக்கி நல்லா பாரு.
அந்த பார்வதியாகப்பட்டவள் அந்த பிரம்மதேவனை பிடித்து கம்பத்தில் கட்டிவிட்டார்.
ஆ ஆ ஆ அங்கே அமர செய்து ஆ ஆ
செய்து கட்டிய உடனே அன்று நாளை சிவபெருமான் பணி அளந்து விட்டு கைலாயம் வந்தார்.
ஆ
வருகிற நேரத்திலே மன்னா, இது என்ன நீதியா நேர்மையா?
ஆ ஆ ஓ ஆ
இந்த பிரம்மதேவப்பட்டவன் அலையாத வீட்டுக்கு நுழையாத வந்ததை போல வந்து அமர்ந்து கொண்டான்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ ஆமா.
பாதத்தை தொட்டு விட்டேன், அதனாலே அவனுக்கு ஐந்து சிரம், உனக்கும் ஐந்து சிரம், அவனா இவனா என்று சொல்கிற நேரத்தில்
ஐந்து சிரம். அடையாளம் காண காண என்னால் முடியவில்லை.
முடியவில்லை.
அதனால உனக்காவது
அதனாலே ஐந்து சிரம் இருக்க வேண்டும், இல்லை அவனுக்காக இருக்க வேண்டும்.
இல்ல அவனுக்காவது. ஓ ஆ
இல்லாவிட்டால் அவன் சிரத்தை ஒரு சிரத்தை கொய்து வா என்று சொன்ன உடனே சிவபெருமான் சென்றார்.
ஆ ஆ ஆ
அவன் அந்த பிரம்மதேவன் சிரத்தை கொய்து எடுத்தார்.
ஆ ஆ
பிடித்த உடனே பித்தவரி பிடித்தது.
அப்புறம் சிவபெருமானுக்கு.
பித்தவரை பிடித்த உடனே இந்த காரையெல்லாம் அழைத்துக் கொண்டு வருகிறார்.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ பிடித்தவர் பிடித்தது.
வருகிற நேரத்திலே உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் கணவர் வந்துவிட்டார், குடுங்க சாமி என்று தொடுகிற நேரத்திலே அவளுக்கும் பித்தவரை பிடித்து பேயாட்டம் ஆடுகிறார்கள்.
ஓ, அந்த கையில் இருந்த பிரம்ம கபாலமாகப்பட்டது இந்த கானகத்தில் விழுந்ததா?
விழுந்தது.
அதை எடுத்து என்னை உருவாக்கி ஆ
அதை எடுத்து உருவாக்கி அந்த பிரம்ம கபாலத்திலே உற்பத்தி ஆனதனாலே உன்னை உன்னுடைய பேரு கபாலத்திலே உற்பத்தி ஆனதனாலே கபால ராட்சுதேன்.
ஆ ஆ கபால ராட்சுதா, என்னுடைய பெயர் பிரம்ம கபால ராட்சுதன்.
ஆமா, கபால ராட்சுதன். ஆமா.
ஏன் பாகலுக்கு போட்டு கபால
ஓடு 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 அடி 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 ஓடு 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 ஓடு. அடிக்கலையா?
வாங்க வா
ஏன் ஏன்
ஏன் பப்புன்னு
பையன்
ஏன் மண் செட்டியா?
அடிக்கிறது
என்னமா நான் சாப்பிடுறேன் குட்டி.
இல்லடா பேர் சாப்பிட எதுவுமே போகல.
அவர் அடி போடு போடுன்றார்ல அவருமே
வாங்க. பையங்களா
கிது சாமி பயம் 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 கேட்டனால தான் பேண்ட் ஷர்ட் மாட்டின்னு வந்துட்டாரான்.
பையங்கதா ஏறிட்டே வந்துட்டேன்.
ஆ ஏய் பையன் ஹோட்டலுக்கு இது.
ஏய், எங்க இருக்குது பையன்?
ஓய் ஓட்டுன்னு வரலாம் தான் பார்த்தேன்.
தம்பி, பையன் இருக்குதான்னு கேட்டா நான் பையனை கேட்டேனா?
பயம்
பையன் தானே கேட்டேன். அவன் சொல்லாமா அப்படியே தேவடைய பையன்.
அப்ப அடி அப்ப அடி
தப்பு அடிங்க.
பாத்தியா?
என்னடா அவன் கூத்தியாவது நான் வச்சிருந்தேன்.
பாத்தியா?
இவன் அடிக்கணும் அடி போடு.
தவறு பேசாத. ஆயே, தவறு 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 பேசாத.
டேய்
மூடு பாய்.
அதெல்லாம் வலிக்காது ஆயா.
ஏய்
எம்
வலிக்கிறது இல்லையா?
அவங்களுக்கு அடியா அடியா இவனுக்கு தான் இவனுக்கு தான்
எங்கடா வலிக்காத?
ஏ ராஜா
போடு போடு.
எங்கடா வலிக்காத? வலிக்குதா இல்லையா? வலிக்குதா? இந்தாலே தான் இந்தாலே தான் ஒரு அடி வலிக்குதா இல்லையா?
வலிக்குதா?
வலிக்குது தானே சொல்ற.
ஏ பாப்பன வலிக்கிற அவர் அடிச்ச மாதிரி அடிக்க சொல்லு.
வலிக்குதா? வலிக்குது.
வராங்க. ஏண்டா இதுதான் அடிக்கிறதா?
வலிக்குன்றது
அவருக்கு உளுந்த மாதிரி உனக்கு உளுந்துன்னு எப்படி இருக்கும்?
எமுட்டு ஸ்பீடா அடிச்சாலே வலி. எமுட்டு ஸ்பீடா அடிக்கிறீங்களோ
டேய் வலிக்குதா?
ஸ்பீடா டேய் எமுட்டு ஸ்பீடா அடிக்கிறாங்களோ நம்மளுக்கு வலிக்காது.
மகனே, இதை வைத்துக் கொண்டு நாளை
என் தாத்தாக்கு அடிக்கலாம்.
இருமா இருமா இருமா.
அவனுக்கு வேலை வாங்கிட்டு
ஆம்பளை அந்த ஆம்பளை அந்த
அவன ஒரு அடி அடிச்சு போடுறான்.
என்ன அடிச்ச மாதிரி எங்க மச்சான் அடியா ஒரு டைம் ஒரு கட்டிங் வாயா மாமா.
டேய் டேய் என்னடா
அந்த பையன் பாரு என்ன சூத்து கொண்டு போனான் பாரு.
யாரா என்னது?
நீ நீ நான் யாரு?
மாமாச்சான்.
மாமச்சான் தானே.
ஆமா.
ஒரு நாள் அண்ணா உன்னை கை நீட்டி இப்படி அடிச்சுக்கோனா?
ஆ ஆ கூதி.
உன்னதான் அடிச்சுக்கிறாங்கன்னா உங்க பாப்பாவை தான் அடிச்சுக்கிறாங்க.
ஏய் கூப்பிடுறான் கூப்பிடுறான்.
ஏடா இல்லடா.
இப்படி நான் அடிச்சுக்கோனா? எங்கிருந்தோ வந்த தேவடியா பையன் ஓடி ஓடி அடிக்கிறான்.
நீ சப்போர்ட் அவனுக்கு
ஓடி ஓடி அடிக்கிறான். நீ நம்ம மயிர் பிடிங்கி நிக்கிறியா?
இல்ல
யாரா அவன்? எனக்கு தம்பி அடிச்சுவான், எங்க மாமனா அடிச்சுவான். மாமனா தம்பி அடா.
ஏதோ ஒண்ணு போடா, நம்ம ரெண்டு பேரும் மாத்திக்கிறோம்.
வாங்க.
யா ஆமா என் மாமா.
நீ என்ன அவர் கையாளா? யாரவா? உங்க மாமன் அடிச்சா
எனக்கு கோவம் வரும்.
பாத்தியா?
உனக்கு கோவம் வருமா? உன்னே அடிச்சா
இல்ல வராது.
மாமா கொடா
யாருக்கு கோவம் வரும்?
இவருக்கு வலிக்கும்.
ஓய் டா, அடிச்சுட்டானா?
வாங்க.
உன்னே அடிச்சா.
அடிச்சுட்டானா?
எப்படி தெரியுமா இப்படி அடிச்சாடா பையா?
பலிக்கு பலி வாங்கிட்டான்.
ஏய் மூடுறா வாய், மூடுறா வாய், மூடு, சுத்து மூடு. பின்னாடி பின்னாடி வாய் பார் காலியா. பின்னாடி பின்னாடி மூடு மூடு.
வகுத்துக்கு சோறு தின்ன பீ தின்ன. நானும் கொடுத்தது ரெண்டு கை தான்.
ஆ.
ஒன்று வாயை மட்டும்.